வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அனைத்து உறவுகளுக்கும் இனிய வணக்கம். குரு பகவானின் அதிசார பெயர்ச்சி. குரு பகவான் 12 ராசிகளுக்கும் அற்புதமான பலன்களை தன் ஸ்தான பலத்தாலும் அருட்பார்வையாலும் அள்ளி வழங்குபவர். அதனால்தான் குரு பார்க்க கோடி நன்மை என்பார்கள். குருவின் திருவருள் சகல மங்களங்களையும் சுபிட்சத்தையும் அளிக்கும். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாஸ்தாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நம என்கிற மந்திரத்தை சொல்லி குருவை வணங்க நன்மைகள் தேடி வரும். ஒரு ஜாதகத்தில் ஏராளமான தோஷங்கள் கெடுக்கும் நிலையில் இருந்தாலும் கூட அப்படி தோஷம் ஏற்படுத்தக்கூடிய கிரகத்துக்கு குருவின் பார்வையோ தொடர்போ இருந்தால் அது கெடுதல்களை செய்யாது என்பது சிறப்பு. அப்படிப்பட்ட குரு பகவான் ஆண்டுக்கு ஒரு முறை ஒரு ராசியில் இருந்து அடுத்த ராசிக்கு பெயர்வார். சில நேரங்களில் அதிசாரமாகவும் வக்கரமாகவும் முன்னும் பின்னும் உள்ள ராசிகளுக்கு குரு பகவான் சஞ்சாரம் செய்வதும் உண்டு. அந்த வகையில் தற்போது தன் பகை வீடான மிதுன ராசியில் சஞ்சாரம் செய்யும் குரு பகவான் அதிசாரமாக கடகராசியில் பிரவேசித்து உச்சமடைய போகிறார். வரும் அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி கடகத்தில் பிரவேசிக்கும் குரு பகவான் டிசம்பர் 5ஆம் தேதி வரை அங்கேயே தங்கியிருந்து பலன் தரப்போகிறார். அதன் பின் வக்கரமடைந்து மிதுன ராசிக்கே திரும்புவார். இதில் குரு பகவானின் அதிசார காலம் மட்டும் என எடுத்துக்கொண்டால் 48 நாட்களுக்கு குரு கடகத்தில் பூர்ணமாக சஞ்சரித்து அற்புதமான பலன்களை தரப்போகிறார். அடுத்த ஆண்டு நிகழும் குரு பெயர்ச்சிக்கு பின்னர் ஓராண்டு உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதற்கான முன்னோட்டமாக இந்த 48 நாட்களும் அமையும் என்றால் அது மிக இல்லை. அந்த வகையில் இதில் அற்புதமான பலனை பெறப்போகும் ராசிக்காரர்கள் என்றால் முதலில் மிதுன ராசியை சொல்லலாம். ஜென்ம குருவாக இருந்தவர் தனஸ்தானத்துக்கு நகர்வது நல்ல மாற்றமாகும். கன்னி ராசிக்கு லாபஸ்தானத்தில் அமர்ந்து உற்சாகத்தை கொடுக்கப் போகிறார். விருச்சக ராசிக்கு 9இல் அமர்ந்து ஆசுவாசப்படுத்தப் போகிறார். மகர ராசிக்கு 7இல் அமர்ந்து ஆனந்தமான வாழ்வை தரப்போகிறார். மீன ராசிக்காரர்கள் கஷ்டங்கள் நீங்கி சுகமான வாழ்வை அனுபவிப்பார்கள். மற்றபடி தனகாரகரான குரு பகவான் உச்சம் அடைவதால் உலகெங்கும் பணத்தட்டுப்பாடு ஓரளவு நீங்கும். வாரா கடன்கள் வங்கிகளுக்கு அதிகம் வசூலாகும். மழையளவு உயரும். உணவுப் பொருள் உற்பத்தி அதிகரிக்கும். விருச்சிக ராசியை குரு பகவான் பார்ப்பதால் பூமி விலை உயரும். ரியல் எஸ்டேட் சூடுபிடிக்கும். மருந்து பொருட்களின் விலைகள் குறையும். குரு பகவான் மகர ராசியை பார்ப்பதால் அந்நிய முதலீடுகள் அதிகரிக்கும். குரு பகவான் மீன ராசியை பார்ப்பதால் கல்வித்துறை நவீனமாகும். பதிப்பகத்துறை, கேட்டரிங், சட்டம், சிஏ, சிவில், ஆர்கிடெக்ட் துறைகள் வளர்ச்சியடையும். இந்த அதிசார பெயர்ச்சியால் உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் செல்வ செழிப்பும் பெற்று வாழ்வில் உயரிய நிலையை அடைய எல்லாம் வல்ல எம்பெருமானை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
மிதுன ராசி அன்பர்களே, குரு பகவான் தற்போது ஜென்ம குருவாக ராசியிலேயே சஞ்சாரம் செய்து பலன் தருகிறார். இதனால் பெரும்பாலான மிதுன ராசிக்காரர்கள் என்ன வாழ்க்கை இது, நம்ம கையில் எதுவுமே இல்லை என்பது போன்ற தத்துவங்களை பேசிக்கொண்டு இருப்பார்கள். அவர்களுக்கெல்லாம் அக்டோபர் 18ஆம் தேதி முதல் டிசம்பர் 5ஆம் தேதி வரை பெரிய உற்சாகமான மாற்றத்தை தரப்போகிறார் குரு பகவான். குரு பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான கடகத்தில் வந்து அமர்ந்து உச்சம் அடையப் போகிறார். இனி கவலைகள் எல்லாம் மறையும். பணவரவு அதிகரிக்கும். உடலில் பெரிய நோய் இருப்பது போன்ற கவலைகள் விலகி ஆரோக்கியமாக இருப்பதை உணர ஆரம்பிப்பீர்கள். குடும்பத்திலும் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். பெண்ணுக்கு வரன் தேடிக்கொண்டிருந்த அன்பர்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். நல்ல இடத்தில் மணமகன் அமைந்து கெட்டி மேளம் கொட்டும் வாய்ப்பு அமையும். இதுவரை நல்ல வேலை இல்லாமல் திண்டாடியவர்களுக்கு தகுதிக்கேற்ற நல்ல சம்பளத்துடன் கூடிய வேலை கிடைக்கும். நகைகள் வாங்க யோகம் வாய்க்கும். ராசிக்கு ஆறாம் வீட்டை குரு பகவான் பார்ப்பதால் பழைய கடனை அடைக்கும் வாய்ப்புகள் உண்டாகும். எதிரிகள் பகையை மறந்து சமரசம் ஆவார்கள். சிலர் உங்கள் வழியில் இருந்து விலகி போவார்கள். எதிலும் வெற்றி கிடைக்கும். ஆரோக்கியம் அதிகரிக்கும். மருத்துவ செலவுகள் குறையும். ராசிக்கு எட்டாம் வீட்டை குரு பகவான் பார்ப்பதால் திடீர் பயணங்களால் ஆதாயம் வரும். சிலருக்கு இதுவரை வளர்ச்சி காணாமலேயே இருந்த சில பங்குச்சந்தை முதலீடுகளில் நல்ல லாபம் கிடைக்கும். எதிர்பாராத வகையில் பணவரவு உண்டாகி உங்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தும். ராசிக்கு 10ஆம் வீட்டை குரு பார்ப்பதால் வேலையில் ஸ்திரத்தன்மை உண்டாகும். பணியில் உங்கள் கை ஓங்கும். வேலை வாய்ப்புக்காக காத்திருக்கும் அன்பர்களுக்கு நல்ல வேலை கிடைக்க வாய்ப்புண்டு. இருக்கும் வேலையில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மாறும். முயற்சிகள் நல்ல முறையில் முடியும். அலுவலகத்தில் வரவேண்டிய சலுகைகள் கிடைக்கும். இழுபறியாக இருந்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு கைக்கு வந்து சேரும். குறிப்பாக திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த அதிசார குருபெயர்ச்சி காலம் பொக்கிசமான காலமாக அமையும். மிதுன ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் 10இல் அமர்ந்திருப்பதால் பணியிடத்தில் ஏற்பட்ட அவமானங்கள் இந்த காலகட்டத்தில் விலகி மரியாதையும் கௌரவமும் கூடும். நினைத்ததை நினைத்த வண்ணம் முடித்து காட்டி வெற்றி வாகை சூடுவீர்கள். மொத்தத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த அதிசார குரு பெயர்ச்சி கோடையில் சிக்கி தவிப்பவர்களுக்கு கிடைக்கும் குளிர் மழை போல பல இனிய அனுபவங்களை தருவதாக அமையும். புதன்கிழமைகளில் விஷ்ணு ஆலயங்களுக்கு சென்று வணங்குங்கள். சன்னியாசிகள் மற்றும் வயது முதிர்ந்தவர்களுக்கு வஸ்திர தானம் செய்யுங்கள். வாழ்க்கையில் வளமும் நலமும் நீங்கள் எதிர்பார்ப்பதைப் போலவே அமையும். சிறப்பு தொகுப்பு. நட்சத்திர பலன்களும் அதற்கான பரிகாரங்களும். குரு பார்க்க கோடி நன்மை என்பார்கள். நாம் நம் வாழ்வில் சந்திக்கும் அனைத்து விதமான மங்கள காரியங்களுக்கும் வெற்றிகளுக்கும் குருபலம் அவசியம். நவ கிரகங்களில் சுப கிரகமாக விளங்குபவர் தேவகுரு பிரகஸ்பதி.
பிரகஸ்பதியை பூச நட்சத்திரத்தில் அவதரித்தவர் என போற்றி வணங்குகிறோம். அவர் வணங்குதலுக்கும் போற்றுதலுக்கும் உரியவர். தேவகுருவான பிரகஸ்பதி சப்த ரிஷிகளில் முக்கியமானவர். உலக வாழ்வில் அனைத்திலும் வெற்றி பெற அருள்நிதியும் அறிவு நிதியும் அள்ளித்தரும் பிரகஸ்பதியை அனுதினமும் வழிபட்டு பேரானந்தம் அடையலாம். அவரை வழிபடுவதற்கு உகந்த நாள் எது? பூச நட்சத்திர நாளில் அவரை ஜபம் செய்து அர்ச்சித்து ஹோமங்கள் நடத்தி வணங்கினால் வாழ்வில் சகல சௌபாக்கியங்களையும் பெறலாம். குரு வாரமாகிய வியாழக்கிழமையும் அவரை வழிபடுவதற்கு உகந்த தினமாகும். ஒருவரது ஜாதகத்தில் குரு பகவான் எங்கிருந்தாலும் கோசாரப்படி குருவின் நிலை எப்படி இருந்தாலும் அதற்காக கவலைப்படாமல் கலங்கி தவிக்காமல் மாதந்தோறும் பூச நட்சத்திர நாளில் வழிபட்டால் குருவின் பேரருளை பெறலாம். அதேபோல் வியாழக்கிழமையும் பூச நட்சத்திரமும் ஒரு சேர வருகிற நாளில் குரு பகவானை வழிபட்டால் இழந்த பதவி மற்றும் செல்வங்களை பெற்று வாழலாம் என்பது ஐதீகம். குரு பகவான் அதிசார நிலையில் கடகத்தில் பயணிக்கும் 48 நாட்களும் நட்சத்திரப்படி நிகழும் பொதுவான பலன்கள் என்ன என்பதனையும் 27 நட்சத்திரக்காரர்களும் செய்ய வேண்டிய வழிபாடுகள் என்ன என்பதனை பற்றியும் காண்போம். அஸ்வினி நட்சத்திரம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் குருவின் இந்த அதிசார பெயர்ச்சி காலத்தில் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். வாழ்க்கை துணைவர் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். இவர்கள் வியாழக்கிழமைகளில் முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலம் ஆரோக்கியம் மேம்படும். வீட்டில் நெய் விளக்கு ஏற்றி வைத்து குமாரஸ்தவம் படித்து கந்த வேலை வழங்குவது விசேஷம். பரணி நட்சத்திரம். நண்பர்களுடன் பழகுவதில் எச்சரிக்கை தேவையான காலம் இதுவாகும். புதியவர்களின் அறிமுகம் பிற்காலத்தில் சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடும் என்பதால் அவர்களுடன் அளவோடு பழகுவது நல்லது. பணவரவில் பிரச்சனை இல்லை. வெள்ளிக்கிழமைகளில் அருகிலுள்ள துர்க்கை அம்மன் ஆலயத்திற்கு சென்று 5 தீபங்கள் ஏற்றி வைத்து வழிபடுவதால் ஏற்றங்கள் உண்டாகும். எதிர்ப்புகள் விலகி நன்மைகள் கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திரம். பிள்ளைகள் மூலம் சுப செய்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இளைய சகோதரர்கள் உங்கள் முயற்சிகளுக்கு உதவி செய்யக்கூடும். இந்த காலத்தில் பயணங்களால் அனுகூலம் உண்டாகும். பணியிடத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். நீங்கள் செவ்வாய்க்கிழமைகளில் முருகப்பெருமானை வழிபடுவது விசேஷம். செவ்வாய்க்கிழமையில் மாலை வேளையில் குடும்பத்துடன் அமர்ந்து வேல்மாறல் பாராயணம் செய்யலாம். ரோஹிணி நட்சத்திரம். இதுவரையிலும் தடைப்பட்டு வந்த சுப நிகழ்ச்சிகள் நல்லபடியே நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். கடன்களால் ஏற்பட்டிருந்த சிக்கல்கள் நீங்கும். பணியின் காரணமாக பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேரும் வாய்ப்பு ஏற்படும். புதியவர்களின் அறிமுகம், அவர்களால் ஆதாயமும் கிடைக்கும். அனுதினமும் மாலையில் வீட்டில் விளக்கேற்றி வைத்து வெங்கடேச பெருமாளை வழிபட வேண்டும். புளியோதரை நைவேத்தியம் செய்து வழிபட்டு பிள்ளைகளுக்கு விநியோகிப்பது சிறப்பு. இதனால் தடைகள் விலகி ஏற்றம் உண்டாகும். மிருக சிரீடம் நட்சத்திரம். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சகோதர வகையில் ஆதாயம் உண்டாகும்.
உறவினர்களால் குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பங்கள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். திடீர் பண வரவுக்கும் வாய்ப்பு உண்டு. எதிரிகளால் இடையூறுகள் விலகும். வியாழக்கிழமைகளில் அருகிலுள்ள சிவாலயத்துக்கு சென்று முருகப்பெருமானுக்கு பாலாபிஷேகம் செய்து வைத்து வழிபடலாம். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் கந்த சஷ்டி கவசம் படிப்பது அதீத அனுகூலத்தை தரும். திருவாதிரை நட்சத்திரம் வேண்டாதவர்கள் விலகிச் செல்லும் காலம் இது. நவீன ரக ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழும் வாய்ப்பு ஏற்படக்கூடும். எதிர்த்து நின்ற உறவினர்கள் வலிய வந்து உறவு பாராட்டுவார்கள். பழைய கடன்களை கொடுத்து முடிக்கக்கூடிய காலம் இதுவாகும். சிவ பெருமானை வழிபடுவது நல்லது. குறிப்பாக பிரதோஷ தினத்தில் வில்வம் சமர்ப்பித்து வணங்க வேண்டும். நந்திக்கு காப்பரிசி படைத்து வழிபடுங்கள். கிடைக்கும் நன்மைகள் பல்கி பெருகும். புனர்பூசம் நட்சத்திரம் கவனமாக இருக்க வேண்டிய காலம் இதுவாகும். புதிய முயற்சிகளை சற்று தள்ளி போடலாம். செய்யும் காரியங்களில் எச்சரிக்கையுடன் இருந்தால் விரயங்களை தவிர்க்கலாம். மற்றபடி இதுவரையிலும் இழுபறியாக இருந்த அரசாங்க காரியங்கள் அனுகூலமாகும். தடைபட்டு வந்த பதவி உயர்வு கூடி வரும். அலுவலகத்தில் சக பணியாளர்களிடையே மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு அனுகூலமான காலமாகும். வியாழக்கிழமை அன்று சிவாலயம் சென்று தென்முக தெய்வமான தட்சிணாமூர்த்தி பகவானை வணங்கி வாருங்கள். நல்லதே நடக்கும். பூசம் நட்சத்திரம் ராசியிலேயே குரு பகவான் இருக்கிறாரே என்ற அச்சம் வேண்டாம். வாழ்க்கை துணையால் நன்மைகள் உண்டாகும். வாழ்க்கை துணையின் ஆரோக்கியம் மேம்படும். மருத்துவ செலவுகள் குறையும். தந்தை வழி உறவினர்களால் குடும்பத்தில் ஏற்பட்ட சிக்கல்கள் தீரும். சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயரை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். இயன்றால் வாயு மைந்தனுக்கு வெண்ணெய் சாத்தி வழிபடுங்கள். உங்கள் கஷ்டங்கள் எல்லாம் வெண்ணெய் உருகுவது போல் உருகிவிடும். ஆயுள்யம் நட்சத்திரம் இதுவரையிலும் தடைபட்டு வந்த பிரார்த்தனைகளை நிறைவேற்றும் காலம் இதுவாகும். குறிப்பாக குலதெய்வ வேண்டுதல்களை குடும்பத்துடன் சென்று நிறைவேற்றுங்கள். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். சொத்து பிரச்சனைகள் தீரும். குழந்தை இல்லாமல் இருந்த தம்பதிக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பேச்சிலும் செயலிலும் பதற்றம் வேண்டாம். நண்பர்களுடன் இணக்கமாக பழகவும். பிரதோஷ வழிபாடு சிறப்பான பலனை தரும். அருகில் உள்ள சிவாலயத்தில் நடைபெறும் பிரதோஷ வழிபாட்டுக்கு அபிஷேக திரவியங்கள் வாங்கி கொடுங்கள். குருவருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். மகம் நட்சத்திரம் தாயாரின் உடல் ஆரோக்கியம் மேம்படும். ஆனால் செலவுகள் அதிகரிக்கும். யாரையும் நம்பி எவ்வித வாக்குறுதியும் கொடுக்க வேண்டாம். மற்றவர்களுக்கு ஜாமீன் கொடுப்பதையும் தவிர்ப்பது நல்லது. பயணங்களின் போது கொண்டு செல்லும் பொருட்கள் மீது மிகுந்த கவனம் அவசியம். புதிய முதலீடுகளை தவிர்ப்பது அவசியம். எதிலும் அகலக்கால் வைக்க வேண்டாம். விநாயகர் வழிபாடு நன்மை அளிக்கும். அனுதினமும் அருகில் உள்ள விநாயகர் கோவிலுக்கு சென்று அருகம்புல் சமர்ப்பித்து வணங்குங்கள். விநாயகர் அருளால் வினைகள் தீரும். பூரம் நட்சத்திரம் உங்களுக்கு பழைய கடன்கள் அடைபடும் வாய்ப்புகள் ஏற்படக்கூடும். பழைய வாகனத்தை விற்று புதிய வாகனம் வாங்கும் முயற்சிக்கு தேவையான வங்கி கடனுதவி கிடைக்கும். சிலருக்கு அலுவலக பணியின் காரணமாக வெளிநாடு செல்லும் வாய்ப்புகள் ஏற்படக்கூடும். மகாலட்சுமி வழிபாடு செல்வ செழிப்பை ஏற்படுத்தும். வெள்ளிக்கிழமைகளில் வீட்டில் விளக்கேற்றி வைத்து கனகதாரா சோஸ்திரம் அல்லது திருமகள் துதிகள் படித்து வணங்கலாம். உத்திரம் நட்சத்திரம் லாப குருவினால் ஓரளவு நன்மைகள் ஏற்படும். பெண் அல்லது பிள்ளையின் திருமண முயற்சி அனுகூலமாக முடிந்து திருமணம் நடைபெறும்.
தம்பதியிடையே ஒற்றுமை மேம்படும். எனினும் திடீர் செலவுகளால் கையிருப்பு குறையும். மேல் அதிகாரிகளிடம் பக்குவமாக நடந்து கொள்வது எதிர்காலத்துக்கு நல்லது. முருகப்பெருமானை வழிபட சிரமங்கள் குறையும். சஷ்டி தினங்களில் தினைமாவு படைத்து உருவாய் அருள்வாய் என தொடங்கும் துதிப்பாடலை பாடி வணங்குவதால் விசேஷ பலன்கள் கைகூடும். அஸ்தம் நட்சத்திரம். கருத்து வேறுபாடு காரணமாக விலகி நின்ற இளைய சகோதரர்கள் உங்களை புரிந்து கொண்டு அன்பு பாராட்டும் காலமாக இது இருக்கும். சிலருக்கு மழலை பாக்கியம் ஏற்பட்டு மனதிற்கு மகிழ்ச்சி உண்டாகும். குடும்பத்தில் உற்சாகமும் மகிழ்ச்சியும் நிலவும். அக்கம் பக்கத்தினரால் ஏற்பட்ட தொல்லைகள் விலகும். சனிக்கிழமையில் அனுமன் சாலிசா பாராயணம் செய்வது நன்மையை தரும். அவருக்கு செந்துர காப்பு செய்து வழிபடுங்கள், நன்மையே நடக்கும். சித்திரை நட்சத்திரம். அலுவலகத்தில் ஏற்பட்ட குழப்பங்கள் நீங்கும். மனதில் தெளிவு உண்டாகும். அதிகாரிகள் அனுசரணையாக இருப்பார்கள். வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்டிருந்த மனக்கசப்புகள் நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கும். பதவி உயர்வுக்கும் வாய்ப்பு உண்டு. குழந்தைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். முருகப்பெருமான் வழிபாடு மகிழ்ச்சியை அதிகரிக்கும். செவ்வாய்க்கிழமைகளில் முருகன் கோவில் சென்று அர்ச்சனை செய்து வழிபடுவதால் தடைகள் நீங்கும். சுவாதி நட்சத்திரம். புதிதாக அறிமுகமாகும் நபர்களிடம் சற்று கவனமாக பழகுவது நல்லது. தேவையில்லாமல் மற்றவர்களின் விஷயத்தில் தலையிடுவதை தவிர்ப்பது அவசியம். குடும்ப விஷயங்களை வெளியில் சொல்வதால் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். அதனை தவிர்ப்பது நல்லது. பண விஷயத்தில் கண்டிப்பாக இருக்கவும். லட்சுமி நரசிம்மரை வழிபட இடையூறுகள் விலகும். வீட்டிலேயே பானகம் நைவேத்தியம் செய்து நரசிம்மரை வேண்டிக் கொள்வதால் பாதிப்புகள் குறையும். விசாகம் நட்சத்திரம். தாயாரின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவைப்படும். தடைப்பட்ட பணவரவு கிடைப்பது மகிழ்ச்சி தரும். பிள்ளைகளின் பிடிவாத போக்கு மாறும். இருக்கும் வீட்டிலிருந்து வேறு வீட்டிற்கு மாற நினைத்திருந்தால் அதற்கான முயற்சிகள் சாதகமாக முடியும். புதிய வாகனம் வாங்கும் வாய்ப்பு ஏற்படக்கூடும். தினமும் சஷ்டி கவச பாராயணம் செய்து வாருங்கள். கஷ்டமான சூழ்நிலைகள் விலகி மனதிற்கினிய சம்பவங்கள் தொடர்ந்து நடக்கும். அனுசம் நட்சத்திரம். உங்கள் ராசியில் படக்கூடிய குரு பகவானின் சுப பார்வை அனைத்து தடைகளையும் தகர்க்கும். நீங்கள் செய்ய நினைத்து முடியாமல் போன காரியங்களை வெற்றிகரமாக நிறைவேற்றுவீர்கள். கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி சுமூக உறவு ஏற்படும். நினைத்ததெல்லாம் நிறைவேற சிவபெருமானை வழிபடலாம். மாலை வேளைகளில் சிவாலயத்தில் 5 நெய் தீபங்கள் ஏற்றி வைத்து வழிபடுவதால் நன்மைகள் பன்மடங்காக கிடைக்கும். கேட்டை நட்சத்திரம். மிகவும் அற்புதமான நன்மைகளை தரப்போகும் காலம் இதுவாகும். வேலை இல்லாதவர்களுக்கு புதிய வேலை கிடைக்கும். வியாபாரத்தில் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் ஏற்படும். பிரதோஷ வழிபாடு சிறப்பான பலன்களை தரக்கூடும். சிவாலய அபிஷேகத்துக்கு சந்தனம் வாங்கி கொடுங்கள், சந்தோஷம் பெருகும். மூலம் நட்சத்திரம். உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் செலுத்துவது அவசியம்.
சிலருக்கு பணியின் காரணமாக வெளியூர் அல்லது வெளிநாட்டுக்கு தற்காலிகமாக செல்லக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இரவில் சொந்த வாகனத்தில் நீண்ட தூர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. புதிய காரியங்களை தொடங்குவதற்கு முன்பு விநாயகரை வழிபடுவது நல்லது. வியாழக்கிழமைகளில் அவர் சன்னதியில் சிதறு தேங்காய் உடைத்து நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபட்டு வாருங்கள். தடைகள் விலகும். பூராடம் நட்சத்திரம். ராசிப்படி 8இல் குரு இருந்தாலும் கவலை வேண்டாம். உச்சம் பெற்றிருப்பதால் பெருமளவு நன்மையான பலன்களையே தருவார். பயணங்கள் ஆதாயம் தருவதாக இருக்கும். ஆனால் உடல்நலில் மட்டும் சற்று கவனமுடன் இருப்பது நல்லது. யாருக்கும் எதற்கும் வாக்குறுதியோ ஜாமீனோ கொடுக்காமல் இருப்பது நல்லது. தினமும் மகாலட்சுமி ஸ்தோத்திரம் பாராயணம் செய்வது நல்லது. அருகில் பெருமாள் கோவிலுக்கு சென்று தாயாருக்கு தாமரை பூக்கள் சமர்ப்பித்து மனமுருகி வழிபட்டு வாருங்கள். வளம் பெறும். உத்திராடம் நட்சத்திரம். மனதில் இருந்த தாழ்வு மனப்பான்மை நீங்கும். எதையும் சாதிக்கலாம் என்ற துணிவு பிறக்கும். நினைத்த காரியங்கள் தடையில்லாமல் முடியும். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாகும். அலுவலகத்தில் புதிய பொறுப்புகள் வந்து சேரும். கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்டிருந்த மன வருத்தங்கள் நீங்கும். கந்தன் வழிபாடு கவலையை போக்கும். செவ்வாய்க்கிழமைகளில் முருகன் சன்னதியில் அபிஷேகத்துக்கு தேன் வாங்கி கொடுத்து வழிபட்டு வாருங்கள். நினைத்தது நிறைவேறும். திருவோணம் நட்சத்திரம். குழந்தை இல்லாமல் வாடியவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் நிறைந்திருக்கும். இழுபறியாக நிற்கும் காரியங்கள் நல்லபடி முடியும். வாழ்க்கை துணை மூலம் பணவரவுக்கும் பொருள் சேர்க்கைக்கும் வாய்ப்புண்டு. திருமலை வாசனை வழிபட நல்ல திருப்பங்கள் ஏற்படும். சனிக்கிழமைகளில் சர்க்கரை பொங்கல் சமர்ப்பித்து பெருமாளை வழிபடுங்கள். சங்கடங்கள் விலகும். அவிட்டம் நட்சத்திரம். ஆரோக்கியத்தில் அக்கறை காட்ட வேண்டிய காலமாகும். பணிகளில் இதுவரை ஏற்பட்டிருந்த சுமூகமான சூழ்நிலை மாறி இறுக்கமான சூழலில் பணியாற்ற வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் என்பதால் பொறுமையுடன் இருப்பது நல்லது. கடன்களால் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் பாதிப்புகள் எதுவும் இருக்காது. அருகில் உள்ள சிவாலயம் சென்று முருகப்பெருமானை வணங்குவதோடு ஆலயத்தில் அமர்ந்து சண்முக கவசம் பாராயணம் செய்வது நல்லது. சதயம் நட்சத்திரம். ராசிப்படி 6இல் குரு மறைந்தாலும் ஓரளவு நன்மை ஏற்படும். அலுவலகத்தில் பொறுப்புகள் கூடினாலும் அதற்கேற்ற சலுகைகள் கிடைக்கும். அதிகாரிகள் அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். வியாபாரத்தில் முன்பை விடவும் முன்னேற்றம் ஏற்படக்கூடும். வெள்ளிக்கிழமைகளில் துர்க்கை அம்மனுக்கு குங்கும அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். துன்பங்கள் விலகும். புரட்டாதி நட்சத்திரம். பணிகளிலும் பயணங்களிலும் மிகுந்த கவனத்துடன் இருக்க வேண்டிய காலம் இதுவாகும். எவருக்கும் எந்த வாக்குறுதியும் கொடுத்துவிட்டு பிறகு அவஸ்தைப்பட வேண்டாம். மேல் அதிகாரிகளுடன் மோதல் போக்கை கடைபிடிப்பதை தவிர்ப்பது எதிர்காலத்திற்கு நல்லது. எதிலும் நிதானத்தை கடைபிடிப்பது மிகவும் அவசியம். தினமும் வீட்டில் குலதெய்வத்துக்கு விளக்கேற்றி வைத்து குடும்பத்துடன் சேர்ந்து வணங்குங்கள். ஒரு முறையேனும் குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபட்டு வாருங்கள். நன்மையே நடக்கும்.
உத்திரட்டாதி நட்சத்திரம். உடல் ஆரோக்கியத்தில் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் நீங்கி மருத்துவ செலவுகள் குறையும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். அவர்கள் மூலம் பண வரவுக்கும் வாய்ப்பு உண்டு. தந்தை வழி உறவினர்களால் மகிழ்ச்சி உண்டாகும். எடுத்த பணிகள் அனைத்தையும் நல்லபடி முடிப்பீர்கள். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சிவபெருமானை வழிபட நலன்கள் அதிகரிக்கும். அருகில் உள்ள சிவாலயத்தில் விபூதி அபிஷேகம் செய்து விபூதி பிரசாதத்தை வாங்கி வந்து தினமும் அணிந்து வாருங்கள். சகல விதமான நன்மைகளும் உண்டாகும். ரேவதி நட்சத்திரம். தடைப்பட்டு வந்த குலதெய்வ பிரார்த்தனையை நிறைவேற்றி நிம்மதி பெறும் காலமாகும். பூர்வீக சொத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். புதிய வீடு அல்லது மனை வாங்கும் வாய்ப்பு ஏற்படக்கூடும். பரபரப்பாகவும் உற்சாகமாகவும் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். திடீர் பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. சிறிது சேமிக்கவும் முடியும். விநாயகர் வழிபாடும் பைரவர் வழிபாடும் நன்மையை தரும். 11 நாட்கள் தினமும் விநாயகர் அகவல் படித்து வழிபடுங்கள். அஷ்டமி தினங்களில் பைரவர் சன்னதியில் 5 தீபங்கள் ஏற்றி வைத்து வணங்கி வாருங்கள். இன்னல்கள் விலகி நற்பலன்கள் கைகூடும்.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய, சிவாய நம.